Hi friends, welcome back to our channel HiOnInfo. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025க்கான tax பட்ஜெட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ 2025க்கான tax பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த tax பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 1 lakh and below monthly salary வாங்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ இப்போ 2025க்கான new tax regime வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்மளோட new tax regime பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த நியூ tax பட்ஜெட்ல. ஸோ ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 50,000 இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 75,000 வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஸோ ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு income வாங்குறீங்க, அந்த இன்கம்ல இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனுக்கு வந்து நீங்கள் tax வந்து கவர்மெண்ட்க்கு பே பண்ண தேவையில்லை. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக மிச்சம் இருக்கிற income இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு taxable இன்கமாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து tax பே பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட சேலரி இப்போ 10 லேக்காக இருக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு உங்களோட சேலரி 10 லேக்கா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இப்போ வந்து 50,000ல இருந்து 75,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 75,000, அதாவது உங்களோட 10 லேக்ல இந்த 75,000க்கு நீங்க வந்து எந்த டாக்ஸும் பே பண்ண தேவையில்லை. ஸோ மிச்சம் இருக்குது இல்லையா 9,25,000. ஸோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட taxable income. ஸோ இதுக்கான tax மட்டும் நீங்க பே பண்ணா போதும். ஸோ அதுதான் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 50,000 இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை 75,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா no income tax for income up to ₹12 lakh. So இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து 12 லேக் ஆனுவல் income வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோ tax. ஸோ நீங்கள் வந்து tax எதுவும் பே பண்ண தேவையில்ல. ஸோ உங்களோட மந்த்லி income 1 lakh and பிலோவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக tax பே பண்ண தேவையில்ல. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 7 லேக்ஸ் வரைக்கும் மட்டும்தான் வந்து tax இல்லை அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. இந்த new tax ரெஜிமேல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 லேக்ஸ் வரைக்குமே வந்து tax பே பண்ண தேவையில்லை அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட new tax regime for 2025. So first பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 4 லேக்ஸ். ஸோ 4 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த டாக்ஸும் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 லட்சத்துல இருந்து 8 லட்சத்துக்கு 5% வந்து நீங்க tax கட்டணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8 லட்சத்துல இருந்து 12 லட்சத்து வரைக்கும் நீங்க வந்து 10% tax கட்டணும். நெக்ஸ்ட் வந்து 12 to 16 15%, 16 to 20 20%, 20 to 24 25%, 24 and above. நீங்க வந்து வருஷத்துக்கு 24 லட்சத்துக்கு அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து 30% tax கட்டணும்.
ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா 2025க்கான income slab tax rate. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்போஸ் வருஷத்துக்கு 12 லட்சம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து tax கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து சப்போஸ் 12,75,000 வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து tax கிடையாது. ஏன் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து இப்போ 75,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 75,000 விட்டுட்டு மிச்சம் இருக்கிற 12 லட்சத்துக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து tax கட்டணுமா. ஸோ 12 லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த new tax regime படி நீங்கள் வந்து tax கட்ட தேவையில்ல. ஸோ அதனால நீங்கள் வந்து 12,75,000 வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு tax இல்லை. If suppose நீங்க ஒரு 1000 ரூபாய் மட்டும் எச்சா வாங்குறீங்க, அதாவது 12,76,000 சப்போஸ் உங்களோட இன்கமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா tax பே பண்ணணும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து 1000 ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க. ஸோ இந்த 1000 ரூபாய்க்கு நம்மளோட new tax regime படி அந்த tax 15%, அதாவது 150 ருபீஸ் மட்டும் கட்டலாமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. நீங்க இந்த டோட்டல் அமௌண்ட், அதாவது 12,76,000க்குமே வந்து நீங்க வந்து tax கட்டணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 12,76,000 ரூபா வந்து நீங்கள் வருஷத்துக்கு வாங்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ tax பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மூலியமா உங்களுக்கு வந்து 75,000 அதில் வந்து ரெடியூஸ் ஆயிருமா. ஸோ அப்போ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து tax கட்டணும் அப்படின்னா 12,01,000 ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் tax கட்டினா போதும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்பிளிட் பண்ணி தான் tax கட்டுவோம். ஸோ இப்போ 12 லட்சத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா new tax regime படி ஃபர்ஸ்ட் 4 லட்சத்துக்கு tax இல்லை, நெக்ஸ்ட் 4 to 8 லட்சத்துக்கு 5% tax, நெக்ஸ்ட் 8 to 12 லட்சத்துக்கு 10% tax, நெக்ஸ்ட் 12 to 16க்கு பார்த்தீங்க அப்படின்னா 15% tax. ஸோ இப்போ அந்த tax படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட 12,01,000 ரூபாய்க்கு நீங்கள் tax கட்டணுமா. ஸோ இந்த 12,01,000 ரூபாயில ஃபர்ஸ்ட் 4 லட்சம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து நோ tax, அப்போ 0 அமௌண்ட். நெக்ஸ்ட் ஒரு 4 லட்சம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 5% tax கட்டணும். ஸோ அந்த 4 லட்சத்துக்கு 5% tax எவ்வளோ அப்படின்னா 20,000. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு 4 லட்சம் வரும் இல்லையா, ஸோ அந்த 4 லட்சத்துக்கு எவ்வளோ tax அப்படின்னா 10%. ஸோ எவ்வளோ அப்படின்னா 40,000, ஸோ 40,000. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக எவ்வளோ இருக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து 12 லேக் முடிஞ்சிச்சு. ஸோ 12 லேக்குக்கு மேலே எவ்வளோ இருக்கு அப்படின்னா 1000 ரூபாய் இருக்கு. ஸோ 12 to 16க்கான tax rate எவ்வளோ அப்படின்னா 15% நீங்கள் வந்து tax கட்டணும். ஸோ நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஸோ அந்த 1000 ரூபாய்க்கு 15% பார்த்தீங்க அப்படின்னா 150 ருபீஸ். ஸோ இதெல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு tax எவ்வளோ அப்படின்னா 60,150 ரூபாய் நீங்கள் வந்து tax பே பண்ணணும். ஸோ if suppose நீங்கள் வந்து 12,75,000 வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸே இல்லை. பட் ஆனால் ஒரு 1000 ரூபாய் மட்டும் சேர்த்து வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து tax 60,150 ரூபா வந்து கட்டணும்.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுவே நீங்கள் வந்து 13 லட்சம் ஒரு income வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து tax பே பண்ணணும் அப்படின்னா 12,25,000க்கு வந்து நீங்கள் tax பே பண்ணணும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் 4 லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேக்ஸும் இல்லை. நெக்ஸ்ட் 4 லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5%, அதாவது 20,000 நீங்கள் வந்து tax கட்டணும். நெக்ஸ்ட் 4 லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10%, ஸோ 40,000 வந்து கட்டணும். ஸோ ஃபைனலாக வந்து உங்களுக்கு ஒரு 25,000 இருக்கு இல்லையா? ஸோ அந்த 25,000க்கு நீங்கள் வந்து 15% tax கட்டணும். ஸோ 3,750. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 63,750 ரூபாய் நீங்கள் வந்து tax கட்டணும் if suppose நீங்கள் வந்து 13 லட்சம் வாங்குறீங்க அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா 2025க்கான tax பட்ஜெட். ஸோ நீங்கள் வந்து 12,75,000 வரைக்கும் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த டேக்ஸும் இல்லை. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ரூபாய் வாங்குனீங்கன்னா கூட அந்த டோட்டல் அமௌண்ட்டுக்குமே வந்து நீங்கள் tax பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே கைஸ், ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிருங்க. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.